எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பது மாத்திரம் அல்ல, அந்த ஆசீர்வாதத்தை பெருக பண்ண போகிறார். ஆண்டவர் உங்களை பெருக பண்ணி மகிழ பண்ண போகிறார். நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஞானத்தை தேவன் பெருக பண்ணுவார். உங்களுடைய ஞாபக சக்தியை கர்த்தர் பெருக பண்ணி படிப்பிலே நீங்கள் பெரிய வெற்றிகளை பெற்று சந்தோஷம் அடையும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய தாலந்துகளை தேவன் பெருக பண்ணி, ஆண்டவருடைய கிருபைகளை பெருக பண்ணி, நீங்கள் திறம்பட செய்து அதில் உயர்வுகளை பெற்று மேன்மை அடையும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் ஒரு வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வியாபாரத்தை தொழிலை கர்த்தர் ஆசீர்வதித்து தேவன் அதை பெருக பண்ண விரும்புகிறார். நீங்கள் பல வருஷமாய் ஒரு சின்ன வியாபாரத்தை தொழிலை செய்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணி உங்களை மகிழ்விக்க விரும்புகிறார். ஒருவேளை விவசாயம் நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய நிலத்தினுடைய பலனை தேவன் பெருக பண்ண போகிறார். அந்த விளைச்சலை பெருக பண்ணி செழிப்பை தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய சபையை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். உங்களுடைய ஊழியத்தை, ஊழியத்தின் எல்லைகளை தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அதிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ண விரும்புகிறார். பாருங்கள், ஆபிரகாமை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமை நீங்கள் நோக்கி பாருங்கள், அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தின்படியே அவனை பெருக பண்ணினார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிக்கும் போது, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து பேசுகிறார். கர்த்தர் சொன்னபடியே பெருக பண்ணினதை வேதத்திலே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அது ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். அது எனக்கு எப்படி சொந்தமாக முடியும்? ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதம் எனக்கு எப்படி உண்டாக முடியும் என்ற கேள்வி உள்ளத்தில் எழும்பலாம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தால் அங்கே வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமுடைய பிள்ளைகள். இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்ட விசுவாச மார்க்கத்தார்கள் தான் ஆபிரகாமுடைய பிள்ளைகள். அந்த விசுவாச மார்க்கத்தார்கள் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். அப்படி அர்த்தம் என்ன?
ஆபிரகாமுக்கு அருளி செய்த ஆசீர்வாதங்களை எல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் அருளி செய்கிறார். சரி, தேவன் என்ன ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தார்? நம்மை எப்படி தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ண விரும்புகிறார்? முதலாவதாக சந்ததியை தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும்.
ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன சொல்லுக? உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், உன் சந்ததி சத்துருக்களை அவருடைய எல்லைகளை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்பதாய் சொல்லுகிறார். சந்ததியை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக மும்பை பட்டணத்திற்கு ஒரு ஊழியத்திற்காக நான் சென்றிருந்தேன். கூட்டம் முடிந்து மேடையில் நான் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு கணவனும் மனைவியும் ஜெபம் பண்ணுவதற்கு என் அருகில் வந்து முழங்கால் படியிட்டு விட்டார்கள். உங்களுக்கு நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று நான் கேட்டேன். அந்த சகோதரர் சொன்னார், எங்களுக்கு ஒரு குழந்தை ஆண்டவர் கொடுக்கும்படி கற்பத்தின் கனிக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக அவர் சொன்னார். திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று என்று நான் கேட்டேன். 25 வருஷம் ஆகிவிட்டது என்பதாக அவர் சொன்னார். ஆபிரகாம் 25 வருஷம் வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலுக்காய் காத்திருந்தார். 25 வருஷம் ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். அவருடைய விசுவாசத்தை பார்த்து எனக்குள்ளே ஜெபிக்கும்படியான ஒரு தைரியம் உண்டானது. அவர்களே விசுவாசத்தோடு வந்து கேட்கிறார்கள். ஆகவே பாரத்தோடு அவளுக்காக நான் ஜெபித்தேன். ஆண்டவரை 25 வருஷம் காத்திருக்கிறார்கள், நீர் இவளை ஆசீர்வதித்து அவருடைய சந்ததியை பெருக பண்ணும் என்று பாரத்தோடு நான் ஜெபித்து விட்டு கடந்து வந்து விட்டேன். சுமார் ஒரு வருடம் கழித்து ஒரு உபவாச ஜெபத்திற்காக மறுபடி நான் மும்பை பட்டணம் சென்றிருந்த போது அந்த கணவனும் மனைவி மேடையில் வந்து சாட்சி கொடுத்தார்கள். அவருடைய கரத்தில் ஒரு குழந்தை இருந்தது. சரியாக ஒரு வருஷத்திற்குள்ளாக தேவன் ஒரு குழந்தையை கொடுத்து அவருடைய சந்ததியை பெருக பண்ணி மகிழ்ச்சியோடு கொண்டு வந்து நிறுத்தினார். ஆபிரகாமின் தேவன் இன்றைக்கு நம்முடைய தேவன். ஆபிரகாமை ஆசீர்வதித்ததை போல உங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். 127ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கற்பத்தின் கனி கர்த்தரால் வருகிற சுதந்திரம், அது தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த சுதந்திர ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்விக்க பண்ண போகிறார். 128ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உன் பிள்ளைகள் எல்லாரும் பந்தய சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் உண்டாக போகிறது. எனக்கு அன்பானவர்களே, இதில் பாதிக்கப்பட்ட ஏராளமான மக்களை என் ஊழிய பாதையில் சந்தித்திருக்கிறேன்.
ஒரு சமயம் நாலுமாவடியுடைய அலுவலகத்தில் நான் இருக்கும்போது ஒரு சகோதரி உங்களை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் கிறிஸ்தவர் அல்லாத ஒரு சகோதரி, ஆனால் ஜெபிக்க வேண்டும் என்று ஊழியக்காரரை பார்க்க வேண்டும் என்று வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னார்கள். சரி, அவளை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். என் அறைக்குள் வந்தபோது உங்களுக்கு நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டேன். அவள் சொன்னார்கள், எனக்கு ஒரு குழந்தைக்காக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும் என்றார்கள். அவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல, ஆனால் ஜெபிக்கிறதை கேள்விப்பட்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். நான் கேட்டேன், திருமணமாக எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று என்று. அவங்க சொன்னாங்க, ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ அவ்வளோதான், கொஞ்சம் வருஷங்கள் தான் ஆகியிருந்தது சொன்னார்கள். அப்பொழுது நான் அவளை உற்சாகப்படுத்த ஆறுதல் படுத்தும்படி நான் சொன்னேன், இவ்வளவுதானே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், இது இவ்வளவு நாள் தான் ஆகியிருக்கிறது என்பதாக நான் பேசினேன். உடனே அவள் அழுதார்கள். சிறு பிள்ளை போல் அவள் அழுதார்கள். மிகவும் ஏங்கி ஏங்கி கண்ணீர் விட்டு அழுதார்கள். சில நிமிட நேரம் நான் திகைத்தவனாக நின்றேன். அவங்க அழுது முடித்து விட்டு சொன்னார்கள், பிரதர், என்னுடைய கணவர் கூட அது அவசரப்படலை, அது மாதிரி எந்த ஒரு வேதனையான வார்த்தையும் சொல்லுவதில்லை. ஆனால் என்னுடைய மாமியார் தினமும் இந்த காரியத்திற்காக என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறாள். என்னால் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியவில்லை. இந்த வருஷத்துக்குள்ள குழந்தை பிறக்கலைன்னா அடுத்த வருஷம் என் மகனுக்கு வேறொரு திருமணம் செய்து வைப்பேன் என்று என்னிடத்திலே சொல்லுகிறார்கள். என் எதிர்காலமே கேள்விக்குறியாகி இந்த நிந்தைக்கு நடுவில் நான் வந்திருக்கிறேன் என்று அழுதார்கள். அந்த வார்த்தை என் உள்ளத்தை உடைத்தது. அந்த சகோதரிக்காக நானும் கண்ணீரோடு கூட அந்த உடைந்த உள்ளத்திற்காக அழுது ஜெபித்து, ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார் சகோதரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து விட்டார் என்று விசுவாசத்தோடு போங்கள் என்று சொன்னேன். ஒரு வருடம் கழிந்தது. மறுபடியும் அந்த சகோதரி என்னை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று எனக்கு ஆபீஸிலே சொல்லப்பட்டது. உங்களை அழைத்து வாருங்கள் என்று சொன்னபோது கையில் ஒரு குழந்தையோடு வந்திருந்தார்கள். எந்த இடத்தில் என்னுடைய ஆபீஸில் நின்று அவர்கள் தேவ சமூகத்தில் கண்ணீர் வடித்தார்களோ அதே இடத்தில் நின்று சொன்னார்கள், ஆண்டவர் இந்த இடத்தில் வந்து இயேசுவிடத்தில் நான் கண்ணீர் வடித்தேன். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். ஆண்டவர் உடனே என்னை ஆசீர்வதித்த ஒரு குழந்தை தந்திருக்கிறார். இதை உங்களிடத்தில் சொல்லி என் குழந்தை உங்களிடத்தில் காண்பித்து விட்டு போக நான் வந்தேன் என்பதாய் மகிழ்ச்சியோடு கூட சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உள்ளமுடைந்து வந்திருக்கலாம். நிந்தைக்கு நடுவிலே, நெருக்கத்திற்கு நடுவிலே, கடினமான வார்த்தைகளினாலே காயப்பட்ட உள்ளத்தோடு வந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மகள் அப்படிப்பட்ட வேதனையில் இருக்கிறபடியினால் பெற்றோர் கலங்கி வந்திருக்கலாம். என்றைக்கு இந்த நிந்தைக்கு ஒரு முடிவு வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உங்களை ஆசீர்வதித்து சந்ததியை பெருக பண்ண போகிறார். ஒரு சந்ததியை பெருக பண்ணி கர்த்தர் உங்களை மகிழ்விக்க போகிறார். ஆபிரகாமின் தேவன் அவர் மாறாத ஒரு தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன்.
சூழ்நிலைகளை பார்க்காதபடி கர்த்தருடைய வல்லமை விசுவாசியுங்கள். ஒரு சமயம் நம்முடைய நாலுமாவுடைய அலுவலகத்திற்கு ஒரு இளம் தம்பதிகள் திருமணமாகி சில வருடங்கள் ஆகியிருக்கும். என்னை குடும்பமாய் பார்க்க வந்திருந்தார்கள். ஒரு குழந்தையோடு வந்திருந்தார்கள். நாங்கள் அமெரிக்காவில் வேலை செய்கிறோம் பிரதர், ரெண்டு பேரும். அவங்க இந்த பகுதியை சார்ந்தவங்கள ரொம்ப தூரத்தில் இருந்து இந்த கிராமத்திற்கு அவங்க பிரயாணப்பட்டு வந்தவங்களை எப்படியாவது சந்தித்து போகணும், ஒரு காணிக்கை கொடுத்து விட்டு போக வந்தோம் என்றார்கள். நான் அதை வாங்கி பார்த்த பொழுது பல லட்சம் ஊழியத்திற்காக காணிக்கையாக அவர்கள் கொடுத்திருந்தார்கள். என்ன காரணம் என்று ஆச்சரியத்தோடு அவளை பார்த்தேன். அப்பொழுது அந்த சகோதரர் சொன்னார், எங்களுக்கு திருமணமாகிய குழந்தைகள் இல்லை, அமெரிக்கா தேசத்தில் தான் ரெண்டு பேரும் பணி செய்கிறோம். அங்குதான் சயின்ஸில் டெக்னாலஜியில் ரொம்ப கூடின மருத்துவமனை எல்லாம் இருக்கிறது. எத்தனையோ அப்படி பிரபலமான டாக்டரிடத்துல எல்லாம் போனோம். எங்களை பரிசோதித்து முயற்சி பண்ணிவிட்டு கடைசியில் சொன்னார்கள், உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்குரிய வாய்ப்பே இல்லை, அவ்வளவுதான், ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இனி அவ்வளவுதான் என்கிற நிலைமை. மனம் உடைந்திருந்த சமயம் நீங்கள் அமெரிக்காவுக்கு ஊழியத்துக்கு வந்திருந்தீர்கள். நானும் என் மனைவி உடத்தில் ஜெபிக்க வந்து இதை சொன்னோம். எங்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்தீர்கள். இயேசுவால் அற்புதம் செய்ய முடியும் என்று எனக்காக என் மனைவிக்காக நீங்கள் ஜெபித்தீர்கள். ஜெபித்த உடனே கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த குழந்தை ஆண்டவர் தந்து விட்டார். ஆகவே நாங்கள் இந்தியாவிற்கு சென்று உங்களை பார்த்து அந்த குழந்தையை காண்பித்து ஒரு ஆசீர்வாத ஜெபம் செய்துவிட்டு வர வேண்டும் என்று தான் இவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு வந்தோம் என்று சொன்னார்கள். நன்றியுள்ள ஒரு இருதயத்தோடு கர்த்தர் செய்த அந்த நன்மையை மறக்காதபடி வந்திருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறார். உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், உன் பிள்ளைகளுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். மனிதனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும், அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. பிரியமானவர்களே, அவர் கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, தலைமுறையின் ஆசீர்வாதம். உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் குழந்தை செல்வத்தை கொடுப்பது மாத்திரம் அல்ல, உங்களுடைய வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை, பிள்ளைகளின் பிள்ளைகளை, அவருடைய குடும்பங்களை, அவருடைய வாழ்வை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதுதான் தேவனுடைய பரிபூரண ஆசீர்வாதம். ஆம் பிரியமானவர்களே, யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. 1000 தலைமுறைக்கு நான் இரக்கம் செய்கிற தேவன் என்று சொல்லுகிறார். 1000 தலைமுறைக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் ஆசீர்வதிப்பாராம். அதான் சந்ததியின் ஆசீர்வாதம், தலைமுறையின் ஆசீர்வாதம். உங்களோடு அந்த ஆசீர்வாதம் நின்று விடாது. உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், அவருடைய வாழ்க்கையில் ஒரு பூரண ஆசீர்வாதம். அதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம்.
உங்களுடைய குடும்பத்திலே பூரணமான ஆசீர்வாதத்தை தேவன் அருளி செய்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதை நீங்கள் காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். ஆண்டவருக்கு பயந்து அவருக்கு பிரியமான வழிகளில் நடந்த ஒரு சகோதரர். அவர் ஒரு ஆபீஸில் வேலை செய்து கொண்டிருந்தவர். தவறாமல் ஜெபம் பண்ணுவார், கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் ரிட்டையர்டான பிறகு ஒரு சமயம் அவருடைய வீட்டிற்கு நான் சென்றிருந்தேன். நல்ல தேவனுக்கு பயந்து நடந்து சாட்சியாய் வாழ்ந்த மனிதர். அங்கே போன போது நல்ல ஒரு பெரிய வீடு. அவருடைய பிள்ளைகளெல்லாம் அழைத்தார், எனக்கு அறிமுகப்படுத்தினார். சின்ன பிள்ளைகளிலே பார்த்துட்டு வாலிபர்களாய் பெரியவர்களாய் குடும்பமாய் இருக்கிறார்கள். அவர் சொன்னார், பிரதர், என் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். நான் தான் கஷ்டப்பட்டு வேலை செய்தேன். இப்போ என் பிள்ளைகள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எங்களுக்கு நல்ல வீடு தந்திருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு மனைவி குழந்தைகள் என்று எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரு பரிபூரண ஆசீர்வாதம். அது மாத்திரமல்ல, அவர் சொன்னார், என் பிள்ளைகள் ரெண்டு பேருமே ஒரு பக்கம் பெரிய பிஸ்னஸ்மேன், இன்னொரு பக்கம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே போய் இசைக்கருவிகளை மீட்டி தேவனை ஆராதிப்பார்கள். அந்த ஊழியத்தில் அவர்கள் பங்கு பெறுகிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு சாட்சிகளாக இருக்கிறார்கள். அதுதான் ஒரு பூரண சந்ததியின் ஆசீர்வாதம். என் பிள்ளை துன்மார்க்கனாய் அலைகிறான், என் பிள்ளை ஜெபிக்க வருவதில்லை, என் மகளுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது, ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் வாழ்கிறாள் என்று கலங்கி நிற்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய குடும்பம் முழுவதையும் அவர் ரட்சிக்க விரும்புகிறார். உங்களுடைய பிள்ளைகளை அவர் ரட்சிக்க விரும்புகிறார். உங்களுடைய சந்ததியை கர்த்தர் ஆவிக்குரிய சந்ததியாய் மாற்ற விரும்புகிறார். அதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய கஷ்டங்கள், வேதனைகள், நிந்தைகள் மாறி அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார்.